செந்தில் குமார் இயக்கத்தில் கே குமார் ஸ்டுடியோஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் கருடன் சசிகுமார் உன்னி மற்றும் பலர் நடித்திருக்காங்க படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசை அமைத்திருக்காரு கருடன் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் ஈவன் சமீபத்துல நடந்திருக்கு இதுல சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் வெற்றி மாறன் நடிகர் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிகர் கார்த்திகேயன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க இந்த படம் வந்து எனக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்திருக்கிறது ஏறத்தாலும் நான் வந்து உங்களுக்கு தெரியும் ஒரு மூவாயிரம் பாடல்களுக்கு மேலே ஆனா இந்த படத்துல ஒரு மூணு பாட்டு எழுதியிருக்கேன் இந்த மூணு பாட்டு எழுதுற வரைக்கும் நான் டேரக்டர் நேரில் பார்க்கவே இல்லை செவிவெளி செய்திகள் மூலமாகவே நாங்கள் தகவல்களை பரிமாறிக்கொண்டு எழுதப்பட்டது இதுக்கான பாலம் போட்டு கொடுத்தது இசையமைப்பாளர் இவன் சார் அப்போது வந்து என்ன தேவைங்கிறதுல இயக்குனர் ரொம்ப தெளிவாக இருந்தார் அதனால வேண்டி எங்களுக்கு வந்து நேராக சந்திக்கிறதுக்கான அவர் தொடர் தொடர்ந்து தொடர் படற்பிடிப்பில் இருந்ததுனால வேண்டி சந்தித்து பேசுகிறதுக்கான நேர அவகாசம் இருவருக்குமே கிட்டாமல் போனதுனால தூரத்தில் இருந்தாலும் உணர்வுகளை பிரதிபலிக்கிற அந்த விஷயத்துல வந்து எப்போதுமே என்ன தேவைன்னு ஒருத்தவங்க தெளிவாக இருந்துட்டாங்கன்னா கொடுக்கறதை நம்ம ஈஸியா கொடுத்துடலாம் அந்த வகையில வந்து இந்த படத்தில் வந்து சந்திக்காமலே இந்த மேடையில தான் நான் இயக்குனரையே சந்திக்கிறேன் என் மேல நம்பிக்கை வைத்ததுக்கு முதல்ல இயக்குனருக்கு தான் நான் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது காரணம் ஒரு சந்திப்பு கூட இல்லை இவ தான் முறை சந்திக்கிறோம் அந்த நம்பிக்கை தான் இந்த படைப்பு வந்து எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு இவ்வளோ பேர் ஒரு ஒரு பாட்டுக்கு பத்து வாட்டி கூட சந்திப்போம் வாட்டி பேசுவோம் அந்த இது இல்லாமல் ரெண்டாவது வந்து நிறைய ஹீரோக்களுக்கு அநேகமாக இன்னைக்கு இருக்கிற எல்லா ஹீரோக்களுக்குமே நான் எழுதியிருக்கேன் ஒரு சில பேத்துக்கு எழுதும்போது மட்டும்தான் மனசு வந்து காலரை தூக்கி விட்டு சொல்லும் ஏன்னா எனக்கு எனக்கான ஒரு படைப்பை நான் படைக்கும் போது எனக்கு எப்படி ஒரு உணர்வு வருமோ ஒரு வார்த்தை இருக்கிறது தாயை பற்றி எழுத வேண்டுமானால் மார்பு சுரக்க வேண்டும் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது அந்த மாதிரி எனக்காக போது மட்டும் என் பேனாக்கள் முண்டாசு கட்டி கொண்டு எழுதும் இல்லையா அந்த மாதிரி என்ன ஒருத்தன் அப்படின்னு பார்க்குற ஒரு சில ஹீரோக்குள்ள மிக முக்கியமான ஹீரோவாக நண்பர் சூரிய நான் பார்க்குறேன் இதை வந்து முழுக்க முழுக்க ஒரு மண் கலந்த ஒரு வாழ்வியல் கலந்த ஒரு மனிதனை இன்றைக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமையா இங்கே கொண்டாந்து உட்கார வச்சுருக்காங்க அவர் வந்து திரைத்துறையில் அறிமுகமானாலும் அவருக்குள்ள இருந்த ஆளுமையை கண்டுபிடித்தது இயக்குனர் அண்ணன் வெற்றிமாறன் அவர்கள் அவருக்கு தான் நம்ம எல்லாருமே சேர்ந்து பெரிய நம்பிக்கை கொடுக்கணும் நான் ஹீரோக்கள் அழகாக தான் இருக்கணும் ஜிம் பாடியா தான் இருக்கணும் ரொம்ப உயரமாக இருக்கணும் நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசணும் யாரை பார்த்தாலும் கொஞ்சம் தள்ளி நிற்கணும் அப்படிங்கிற எல்லா வரைமுறைகளையும் உடை தெரிந்து கூட்ட எங்க ஊர் திருவிழா கூட்டத்துல எங்க ஊர் ஜனத்திறல்கள்ல ஒருத்தன் நடக்கிறான்ல அவங்குள்ள ஒரு ஹீரோ இருக்குல்ல நான் காமிக்கிறேன்டான்னு சொன்ன அந்த நம்பிக்கைதான் அண்ணன் வெற்றி வெற்றிமாறனுடைய மிகப்பெரிய ஆளுமை சூரிய சூரியவர்கள் அதை காப்பாத்திருக்கிறாரு அதனுடைய அடுத்த பிரதிபா இந்த பாக்குறோம் எவ்வளவு பெரிய சேஞ்சஸ் அவர் ஒவ்வொரு படத்துக்கும் அவர் காமிக்கிறது கடைசி வரைக்குமே ஒரு நோஞ்சா மாதிரி இருந்துகிட்டு அந்த ஒரு காலகட்டத்தில் அதை வெடிக்கிற அந்த ஒரு களம் பார்க்கும் போது ஆமா தானே ஹீரோ அப்படின்னு தோன்று உண்மையிலேயே ஒரு சாமானியனுக்குள்ள இருக்கிற அந்த ஆளுமையை இங்க வெளிப்படுத்துகிற படைப்பாளிகள் ரொம்ப குறைவு அந்த வகையில இந்த படத்துல அண்ணன் அவர்களுக்கான இந்த களத்தை அமைத்து கொடுத்த தயாரிப்பாளர் இயக்குனர் இருவருக்கும் மீண்டும் ஒரு முறை அண்ணன் சூரிய சார்பாக நான் நன்றி சொல்லி கடமை பட்டிருக்கிறேன் எனக்கு உலக சினிமானு பேசப்படுகிற எந்த சினிமாவும் பிரம்மாண்டத்தை பற்றி பேசுவது இல்லை இல்லை பெரிய பெரிய நடிகர்களை பற்றி இல்லை உணர்வுகளை பற்றி பேசுகிறது உண்மையை பேசுகிறது வாழ்வியலை பேசுகிறது எனவே உலக சினிமா என்பது நமக்கு தூரமா இருக்குங்கறதெல்லாம் இல்லை ரொம்ப அருகாமையில இருக்கு அந்த அருகாமையில நம்மை சுற்றி நம்மை பற்றி நமக்கே தெரியாமல் சில விஷயங்கள் உணர்வுகளாக பிரதிபலிச்சு கிடக்கலையா அதை பதிவு செய்வதற்கான படைப்பாளிகள் சமீப காலத்துல வந்துட்டு இருக்கிறாங்க போது சினிமா ஒப்பனைகளை கலந்து கைபிடித்து நடக்கத் நடக்க தொடங்கிவிட்டதுங்கிற ஒரு ஆளுமை இந்த மாதிரி படங்களையும் இந்த மாதிரி படைப்பாளிகளையும் இந்த மாதிரி ஒரு அதை உண்மையாக பொதுவா வென்றவனை நோக்கியே ஓடி கொண்டிருக்கிறோம் ஆனா வெள்ள துடிப்பவர்களை யாரும் கண்டுகொள்வதில்லை அதனால்தான் பொதுவாக வெற்றி பெற்றவர்களிடம் போனால் நாம் கைகட்டி நிற்க வேண்டும் வெல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் கைத்தட்டி கொடுக்க வேண்டும் நிச்சயமாக தட்டி கொடுப்பதற்கு இப்படிப்பட்ட படைப்பாளிகள் இருக்கும் வரைக்கும் நம் மண்ணின் கதை மக்களின் கதை நமக்குள் மறைந்து கிடந்த உணர்வுகள் திரையில் இன்றைக்கு வெளிப்படையாக வந்து நிற்பதற்கு இந்த படைப்பாளிகளும் இந்த படைப்பும் ஒரு சான்றாக அமையும் அதில் ஒரு ஓரத்தில் நானும் இருக்குங்கிறதுல நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்